தேங்காய் பால். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? இன்னைக்கு பசங்களுக்கு ஸ்கூல் விட்டு வரவும் ஸ்நாக்ஸ் செய்கிறோம். இன்றைக்கி வந்து பாயாசம் செய்கிறோம். இன்றைக்கி வந்து பௌர்ணமி வேறையா, பசங்களுக்கும் பாயாசம் கொடுத்தது மாதிரி கொடுக்கலாம், சாமிக்கும் வச்சு படைக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி பசங்களுக்கு வந்து ஸ்கூல் விட்டு வரவும் ஸ்நாக்ஸ் வந்து பாயாசம், அப்பளம். அப்புறம் இன்னொன்றும், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் சாம்பார் சாப்பிட்டு பசங்களுக்கு பிடிச்ச ஐட்டம் வந்து கேட்டு தானே செய்கிற மாதிரி இருக்குது இப்போ உள்ள பசங்களுக்கு. அப்போ உடனே எனக்கு வேண்டாம், ஒரே பேச்சு தான், ஒரே வார்த்தையோடு முடிச்சிடுறாங்க. வேணான்னா வேணாம், என்கிட்ட கேட்டு செஞ்சீங்களா செய்யலையா அப்படின்னு சண்டை போடுற அளவுக்கு தான் இப்போ இருக்காங்க பசங்க. அந்த மாதிரி உள்ள பசங்க தான் இருக்காங்க இப்போ. சரி, நம்மளாம் அந்த காலங்களில் வந்து அம்மா என்ன கொடுத்தாலும் சாப்பிட்டுடுவோம். இப்போ இல்லை, அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை தான் நம்ம செஞ்சு கொடுக்குற நிலமையில இருக்கிறோம் இப்போவும். அதனால இன்றைக்கி நம்ம பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வரவும் ஸ்நாக்ஸ் வந்து பாயாசம் கொஞ்சமாக தான் வேகட்டும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறோம். அடுத்தடுப்பில் இது சாப்பிட மாட்டாங்க, இருந்தாலும் உடம்புக்கு நல்லது, அதை வேக வச்சுட்டு தான் இருக்கிறேன். இது வந்து ஆவி அடிக்குது. மரவள்ளி கிழங்கு இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஆனால் இப்போ நம்ம உள்ள பசங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. சிப்ஸு தான் சரி செய்யலாம். இதில் இதில் வந்து ஜீனியும் போட்டு சாப்பிட்லாம். அதனால பசங்களுக்கு வந்து மரவள்ளி கிழங்கும் இங்கிட்டு பாயாசம் எது பிடிக்குதோ அதை சாப்பிட சொல்லலாம். பாயாசம் பிடிக்கும் கேட்டுட்டு தான் செஞ்சேன். மரவள்ளி கிழங்கு தான் வேக வச்சுருக்கேன் பசங்களுக்கு. இது மாதிரி நம்ம பசங்களுக்கு ஸ்கூல் விட்டு வரவும் ஏதாவது வா செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க ஆசையோடு சாப்பிடுவாங்க. அப்புறம் கடையிலெல்லாம் வாங்க சொல்ல மாட்டாங்க. நாளைக்கு இளநீர் பாயாசம் செய்யலாம். இன்றைக்கி நான் கேட்கல அவங்கள்ட்ட, நார்மல் பாயாசம் தான் ஆக்சுவலாக நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் இப்போ திடீர்னு எனக்கு ஞாபகம் வந்துச்சு, இளநீர் வந்துச்சு, மூணு இளநீர் வாங்கி வச்சுருக்கேன் வீட்டில். அப்புறம் அவங்க வந்து ஃப்ரெஷ்ஷாக குடிக்கிறாங்களா என்னன்னு தெரியலையா, அதனால நான் அவங்கள்ட்ட நாளைக்கு செய்யலான்னு இருக்கிறேன் இளநீர் பாயாசம். இப்போ நம்ம வந்து சவ்வரிசியும் சேமியா அந்த பாயசத்துக்குள்ளது போட்டிருக்கோம். இப்போ நல்லா வேகட்டும். இந்த சைடு வந்து மரவள்ளி கிழங்கு வேகுது. பசங்களுக்கு வந்தோடனே ஸ்நாக்ஸ் சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் பசங்களுக்கு இது மாதிரி ஐட்டங்கள் செஞ்சு கொடுங்க. பசங்க விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க. இந்த முந்திரி பருப்பு, ஏலக்காய் வச்சுருக்கேன், காஞ்ச திராட்சை, இதெல்லாம் வந்து நெய்யில் வறுத்து போட போகிறோம். இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது கொஞ்சம் வெந்துருச்சு. இப்போ கொஞ்சம் வெல்லம் நச்சுக்கிடுவோம். அப்புறம் தேங்காய் பால் வந்து தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காயை இந்த இது மாதிரி தேங்காய் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு எதை வேணாலும் பசங்க கேட்குறது ஸ்நாக்ஸு டக்குன்னு ஏதாச்சும் செஞ்சு கொடுக்கலாம். நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம்னா. இதில் வந்து வெல்லம் மண்டை வெல்லம் இருக்குது, அது போடலாம், கல்கண்டு போடலாம். ஆனால் பசங்க ஏன் இதை போட்டால் அதை போட்டேன்னு நம்மளை வைவாங்க. அதனால் நம்மளை அவங்களுக்கு வெல்லம் தான் பிடிக்கும், அதை போடலான்னு நான் வெல்லமே எடுத்துட்டேன். இந்த வெந்துருச்சு பாயாசம். வெல்லத்தை நச்சுக்கிடுவோம். இது மாதிரி மிக்சி சாறு உடஞ்சி போச்சுன்னா மிக்சியே தூக்கி போட்டுறாங்க எல்லாருமே. அப்படி செய்யாமல் இது மாதிரி புது மிக்சி சாறு மட்டும் வாங்கிக்கோங்க. கடையில் கடையில் வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஈஸியாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் கூட ஏற்கனவே உடஞ்ச மிக்சி சாறை செடி வச்சுருக்கேன். நேற்று உள்ள வீடியோவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். லைவ் போட்டேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம ஃபேமிலியில் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? மதிய சாப்பாடு பாயசம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. கொஞ்சம் வெல்லம் நச்சு போட்டுருவோம். ஆனால் இப் நான் நான் இப்போ உள்ள சூழ்நிலையில் நம்ம வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடுது. அந்த காலம் மாதிரிலாம் ஓடுறதில்ல. அந்த காலம்லாம் சோறு வச்சோம், சமைச்சோம், சாப்பிட்டோம், இது அப்பளம் சாப்பிட்டோம், டைம் ஓடவே ஓடாது. ஆனால் இப்போல்லாம் ஒரு செகண்ட் என்ன காரணம்னா ஃபோன் வந்தது தான் இப்போ பெரிய காரணமாக இருக்குது. ஏன்னா ஒரு செகண்ட் ஃபோன் பார்த்தோம்னா எப்படி ஓடுதுன்னு தெரியல. ஆஃப் அன் ஹவர் பாருங்கள், அந்த மாதிரி உலகம் வந்து மாறி போச்சு. இந்த பிள்ளைங்களை கூட்ட போகணும், டக்குன்னு வேலையை முடித்தோம் வச்சோம் அப்படின்னு அடுத்தடுத்து வேலை டக்கு டக்குன்னு நமக்கு வந்துட்டு இருக்கு. ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடுது. நானே நினச்சிக்கிறது எப்படிப்பா இந்த வருஷம் எப்படி ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடுது அப்படின்னா நம்ம அதிகமாக ஃபோன் யூஸ் பண்ணுறதுனால தான். ஃபோன் வந்து அவ்வளோ அடிக்ட் ஆகி போச்சு நம்மளுக்கு இப்போ எல்லாருக்குமே. இந்த மாதிரி தட்டி வச்சுக்கோங்க. ரொம்ப அடிக்ட் ஆகிட்டோம் ஃபோனு. ஒரு எப் ஒரு ஒரே ஒரு சரி ரெண்டு நிமிஷம் பார்த்துட்டு மாற்றிடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆஃப் அன் ஹவர் ஆகி போயிடுது. டைமிங்கே ஆறதே தெரியல. ஆனால் ரொம்ப பொழுதுபோக்கு. அப்போல்லாம் வந்து பொழுதுபோக்குனா தேட்டருக்கு போவோம் படம் பார்க்க. இப்போ அப்போ அப்படி இல்லை, வீட்டில் இருந்தே நம்ம ஃபோனுங்களை பார்த்துட்டு டைமிங் ஓடுறதே நமக்கு தெரிய மாட்டுது. அப்போல்லாம் பொழுதுபோக்காக தேட்டருக்கு எப்போவாவது ஒரு தடவை தான் தேட்டருக்கு போவாங்க எல்லாரும். இப்போ அப்படி கிடையாது.
மரவள்ளி கிழங்கு வெந்துருச்சான்னு பார்ப்போம். நல்லா அது வந்து ரொம்ப நேரம் வேகணும்ல. ஜா சாந்தி ஜெஸ்வீர் ஹாய்மா, எப்படி இருக்கீங்க? பாயாசம் வெல்லம் போட்டோம். அது மாதிரி இப்போ வந்து பிள்ளைங்க படிக்கிறதுக்குமே டைம் பற்ற மாட்டேது. ஈவினிங் வருதுங்க, நாலு மணிக்கு வருதுங்க, நாலரை ஆயிடுது, வீடு வர அஞ்சு மணி ஆயிடுது. அஞ்சு மணிக்கு மேலே அதுங்க சாப்பிட இங்கிட்டு ஓட அங்கிட்டு நடந்தால் டைமிங்கே ஆகி போயிடுது. ஆனால் இது ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது இந்த வருஷம் நமக்கு. வெந்துருச்சு. இப்போ வந்து பால் வடிகட்டி வச்சுக்கிறோம். ரொம்ப சிம்பிள் தான். நம்ம பசங்களுக்கு கடையில் வாங்கி கொடுக்குறத விட இது மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஆசையாக வீட்டுக்கு வந்த உடனே சாப்பிடுவாங்க. இப்போ படிக்கிறதுக்கே பசங்களுக்கு நேரம் பற்ற மாட்டுது. அவ்வளோ டைமிங் வந்து ஃபாஸ்ட்டாக ஓடுது. இப்போ நம்மளுமே ஒரு ரெண்டு நிமிஷம் ஃபோனை பார்த்தோம்னா ஒரு மணி நேரம் ஆகுது. அதனால நம்ம அப்போல்லாம் ஃபோன்லேயே அடிக்ட் ஆகக்கூடாது. என்ன பண்ணணும்னா கொஞ்சம் இயற்கை இது இயற்கைகளையும் நம்ம வந்து பார்த்து ரசிக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து உடம்புக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். நம்ம அடிக்கடி ஃபோனே எனி டைம் பார்த்துட்டு இருக்கிறனால தான் நம்ம வந்து நிறைய பேர் வந்து இப்போ வந்து உடல்நலம் சரியில்லாமல் இருக்கிறாங்க. இயற்கையாக செடி கொடி இதுங்களை வச்சு அதுங்களே வளர்த்துட்டு நம்ம பார்த்துட்டு இருந்தோம்னா கொஞ்சம் நமக்கு வந்து மைண்டு ரிலீஃப் ஆகும். முடிஞ்ச வரை நம்ம ஃபோனை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. Thank you, சூப்பர்னு அனுப்பியிருக்கீங்க, thank you. உண்மையே உண்மையிலே வந்து இயற்கை காட்சி நம்ம வந்து வெளியில் போகலாம், பிள்ளைங்கள பார்க் கூட்டிகிட்டு போகலாம். ஏன்னா லைவ் போட்டானாவே யாராவது வந்துடுறாங்க. ஒரு நிமிஷம் இந்த இதை மட்டும் எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாயசம் கொதிச்சிட்ருக்கு, ஒரு செகண்ட் வந்து.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் வேலை வந்துடுச்சு. லைவ்ல இருக்கீங்களா? இங்கே பாருங்கள், சப்போட்டா பழம் வந்திருக்குது நமக்கு. இதை பழுக்க வச்சு சாப்பிட போகிறோம். அண்ணாக்கு வந்து கொடுத்து நேச்சுரலாக செடியில் காய்ச்சது. பெரியம்மா வீடு வீட்டிலேருந்து பிடிங்கிட்டு வந்தாங்க. அதை வந்து இப்போ கொடுத்துட்டு போகிறாங்க. செமையாக இருந்துருக்கு அந்த பழம். எவ்வளோ பழம் பாருங்கள். ஏற்கனவே ஆல்ரெடி நான் வந்து பழுக்க வச்சுருக்கேன். பாயாசம் பாதி ஊற்றினா பாதி இதாங்க. லைவ் போடுவோம் போடுவோம்னா ஏதாவது ஒருத்தவங்க எப்படியாவது வந்துடுறாங்க. போட முடியும். நேற்று அப்படி தான். நேற்று செடி வைக்கலாம்னு சொல்லிட்டு இருந்தேன். ஒருத்தவங்க வந்தாங்க, அவங்கள பேசி அனுப்பிட்டு மறுபடியும் இன்னொருத்தவங்க வந்துட்டாங்க. சரின்னு பாதியோட இதாயிடுச்சு. இந்த மாதிரி ஈஸியாக பால் புழிஞ்சுக்கோங்க. மிக்சியில் போட்டு அரைச்சி. அடுத்து இன்னொன்று காமிக்கிறேன். இன்னொன்று வந்திருக்கு எங்கள் வீட்டுக்கு. இங்கே பாருங்க, இதெல்லாம் கிடைக்கிறது பெரிய விஷயங்க. இங்கே பாருங்க, ஓடுது பாருங்க. தண்ணி வந்து உயிரோடு இருக்கு பாருங்க. இதெல்லாம் குளத்துலேருந்து வந்தது. எல்லாமே உயிரோடு இருக்குங்க. ஏ இது மட்டும் செத்துருச்சு, இது ரெண்டு மட்டும் செத்துருச்சு. கெளுத்தி இதெல்லாம் வலை போட்டு வெயிலில் போட்டு பிடிச்சிருக்காங்க. இது ரெண்டும் உயிரோடு இருக்குது. தண்ணியை ஊற்றி வச்சுட்டு வரேன். தண்ணியை ஊற்றுவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இங்கே பாயாசம் அடுப்பில் இருக்குது. இதுலேயே தண்ணி பைப்லேயே சூடாக தான் வருது. அந்த தண்ணியை ஊற்றினா மீன் செத்து வேற போயிடும். பாருங்க, ஓடுது பாருங்க. வாவ், சூப்பராக ஓ அம்மாடி, எனக்கே பயமா இருக்கு. இன்னும் கொஞ்சம் சூடாக இருக்குது தண்ணி, அதுதான் பயப்படுது. வெயில் அங்கே ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ட்ராவலில் வந்துருப்பாங்கல்ல. இங்கே பாருங்க எப்படி ஓடுது பாருங்க. நேச்சுரலாக இருக்குங்க, ஃப்ரெஷ்ஷாக. ஐயோ அம்மா, அப்படியே தூக்கி வச்சிருவோம். பூனை எதுவும் தூக்கிட்டு போயிடும். ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து க்ளீன் பண்ணணும். வாவ், சூப்பராக ஓடுது. இதெல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையில தான் பார்த்தோம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்ன நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க யாருமே காணுமே, அடிக்கடி வருவீங்களே, யாரையும் காணுமே. ஓகே, அடுத்து நம்ம பாயசத்தை பார்ப்போம். ரெடி ஆயிடுச்சு. வாவ், சூப்பராக ஆயிடுச்சு. இன்றைக்கு நம்ம ஃபேமிலியில் உள்ளவங்க எல்லாமே யாருமே காணுமே ரெண்டு மூணு நாளாக. சீக்கிரம் சீக்கிரம் வீடியோ ஆஃப் பண்ணிடுறதுனால யாருமே காணோம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெந்துருச்சான்னு பார்ப்போம். கத்தி வச்சு பார்ப்போம் வெந்துருச்சான்னு. அது வெந்துருச்சுன்னா கொஞ்சம் வேகணும். இன்னும் வெள்ளையாக தான் இருக்குது. கட் பண்ணி போட்டுக்கணும் கொஞ்சம். ஒருவேளை விசில் வச்சுருக்கலாமோ, குக்கரில் வச்சுருக்கலாம்னு நினைக்கிறேன். சரி, நம்ம போகிற வரையும் வேகட்டும். நான் டைம் இருக்குது, நான் நாலு மணி ஆகலை. பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. என் பையனுக்கு இந்த சின்ன அப்பளம்லாம் பொரிக்கக்கூடாது, இந்த மாதிரி பெரிய அப்பளமாக தான் பொரிக்கணும் அப்படின்னு அவர் ஆர்டர் போட்டு போயிருக்காரு. இப்போ எனக்கு கொஞ்சம் வெல்லம் பத்தாது, இன்னும் கொஞ்சம் நச்சு போடுவோம். ஐயோ உடஞ்சிச்சு. இந்த மண்டை வெல்லம் வாங்கினாவே உடையாது தான். அதுவும் ஃப்ரிட்ஜில் வச்சோம் சுத்தமாக உடையாது. ஐயோ இதே உடஞ்சிரும் இருக்கு. ஜீனி போட்டுக்கிறோம். சரி இருக்கட்டும், டைம் வேறு ஆகிட்டுருக்கு. லைட்டாக ஜீனி ஜீனி கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கிறோம். அப்புறம் கொஞ்சம் பசும்பால் ஊற்றுவோம். பாக்கெட் பால் அல்லது பசும்பால் ஏதாவது ஒன்று ஊற்றலாம். இப்போ முந்திரியும் இதெல்லாம் வந்து நெய் ஊற்றி சொரைய வச்சு ஊற்றின வேண்டியதான். பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் பாசும் பால் ஊற்றுவோம். பால் ஊற்றியாச்சு. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து டைமிங் என்னன்னு பார்த்துட்டு டைமிங் இருக்குது. என் பையன் வந்தானா அந்த மீனோட தான் விளாண்டுட்டே இருப்பான் பொழுதனைக்கும். அதெல்லாம் ஒவ்வொன்றும் நல்லா இருந்துச்சு. லைன் முருங்கைக்காய் கொண்டு வருவாங்க. முருங்கைக்காய் அப்போ வந்து சரி அவங்க மரத்தில் வந்து இது போதான் கரண்ட்டு, அதனால முருங்கைக்காய் பறிக்கலை. அது பறித்தா அதுவும் சூப்பராக இருக்கும். முருங்கைக்காய் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ நம்ம இதை பண்ணிடலாம். நெய் கொஞ்சம் ஊற்றி நம்ம வந்து அதிகமாக வந்து ஃபோன் ஃபோன் யூஸ் பண்ணுறதுனால நல்ல விஷயங்களும் இருக்குது. கொஞ்சம் நல்ல விஷயங்கள் தான் பசங்களுக்கும். ஆனால் கெடுதி இருக்குது பிள்ளைங்களுக்கு. வந்து இந்த பாருங்கள், என் ஃபோன் பார்க்குறதுனால நம்ம வந்து ஒரு வேலையை வந்து நெய் நெய் கொஞ்சம் ஊற்ற போகிறோம். ஒரு டைமிங் போகிறதும் அவசர அவசரமாக போகிற மாதிரி இருக்குது. மைண்டு வந்து அப்படியே அப்செட் ஆகிடும். நம்ம வாட்டுக்க காஞ்ச திராட்சை போடுவோம், முந்திரியும் போட்டு இப்போ பொங்குதுமா பாயாசம் கொஞ்சம் போட்டாச்சு. இப்போ ஒரு ரெண்டு ஏலக்காய் நான் அதில் பிச்சு போட போகிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருமே கமெண்ட் காணுமே, நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருமே காணுமே. கரண்டியை காணும். இதுலேயே அப்பளத்தையும் பொரிச்சிடலாம். வரையிலே வந்த உடனே என்னமா செஞ்சேன்னு தான் வருவாங்க பசங்க. நம்ம பசங்க. வா, சூப்பர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அப்பளத்தை பிரித்து வச்சிட வேண்டியதான். பாயாசம் ரெடி. உண்மையிலே செக்கெண்ணெயில் சமைக்கிறது ரொம்ப நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க சமையலும். அப்புறம் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லணும்னு நினச்சேன், டைமிங் பத்தலை. எதுவும் இது பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த கிழங்கு வந்து வெந்திருக்கும். ஜீனி வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும். இது ரொம்ப இயற்கையாக மரத்தில் செடி நம்ம வந்து மண்ணுலேருந்து விளையிறது ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதை வந்து வெட்டி அப்படியே சிப்ஸு கூட போடலாம். ஆனால் இந்த மாதிரி உடச்சி மாவு மாவாக அப்படியே ஜீனி வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போதான் பெரிய சட்டியில் போட்டால் இந்த இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வடை இந்த மாதிரி அப்பளம் பொரிக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வச்சு அழகாக பொரிக்கலாம். பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வரங்காட்டி மழை பெஞ்சிருமா என்னன்னு தெரியல. அடுப்பு ஃபுல்லாக வைக்கலை வேற. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம தம்பி எல்லாம் என் ஃபேமிலியில் உள்ளவங்க யாருமே காணுமே இன்னைக்கு. புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த ஈஸியாக இருக்கும். இது வந்து இது மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க சின்னதாக. ஏன்னா ச கரண்டியில் இப்படி நம்ம கரண்டினா ரெண்டு கரண்டி வேணும். இதுனா ஒன்லேயே இப்படி எடுத்து எண்ணெயும் வடிஞ்சிரும், ஈஸியாகவும் இருக்கும். இந்த எண்ணெய் காயாமல் போட்டதுனால அந்த அப்பளம் அப்படி இருக்குது. இப்போ பாருங்கள், செமையாக இருக்குது பாருங்க. வாவ், அவ்வளோதான், சூப்பராகிடுச்சு. இன்னைக்கு பௌர்ணமினால ஆக்சுவலாக இந்த பாயாசம் நான் எப்போயுமே பௌர்ணமி அமாவாசைக்கு வச்சிருவேன். கொஞ்ச நாளாக விட்டு போயிடுச்சு. இப்போ மறுபடியும் இன்றைக்கி என் பையனுடைய ஐடியா தான், அம்மா பாயாசம் அதுவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, தண்ணியாக இருக்கணும்னு ரொம்ப கண்டிஷன் போடுறாங்க இப்போ உள்ள பசங்கள்லாம். அது மாதிரி நான் அந்த கடன் வாங்கி நம்ம வந்து எந்த விஷயத்தையுமே அதிகமாக செய்யக்கூடாது. அந்த மாதிரி ஒரு வீடியோவும் நான் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். கடனை வாங்கி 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 நம்ம வந்து நிம்மதியே இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல் போயிடுது இந்த காலங்களில். அந்த காலங்களில் அப்படி கிடையாது. அப்போல்லாம் கடன் வாங்க இவங்க கொடுப்பாங்களா என்னன்னு யோசிப்பாங்க. இப்போல்லாம் நான் ஸ்கூலுக்கு பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போயிட்டு வண்டியில் போயிட்டு இருக்கையிலே பேசுகிறாங்க, கடனை தாங்க, கடன் வேணும் வேணும் வேணும்னு வந்து கேட்குறாங்க. கொடுக்கும்போது காசு திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, வேணும் வேணும்னு கேட்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மைதான், நானே நானே பட்டிருக்கேன். கல் கையில் காலில் விழுந்து கேட்குறாங்க வந்து கடன். ஆனால் நம்ம திருப்பி கேட்டோம்னா ஐயோ கேவலமாக பேசுகிறாங்க. என்னதான் பேசணும்னு இல்லை, நம்மளை பார்த்தா சண்டைக்காரெல்லாம் இருக்கிறாங்க. பணம் வாங்குற வரை நம்மளை வந்து தெய்வமேன்னு கும்பிட்டு விழுகிற அளவுக்கு நம்மளுக்கு இது பண்ணுறாங்க. பணம் நம்ம திருப்பி கேட்டோம்னா சொந்தமே பந்தமாக இருந்தாலும் அதனால பணம் தான் இப்போ வந்து பகையாகி போச்சு இப்போ உள்ள சுச்சுவேஷனில். அப்போல்லாம் சொந்த பந்தம்னா அவ்வளோ சந்தோஷமாக கூட்டு குடும்பமாக எல்லாரும் இருந்தாங்க. இப்போ எல்லாமே பணம் தான். அதுக்கு காரணம் கடன். கடன் அதிகமாக வாங்குறதுனால தான் இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் நமக்கு வருது. கடனை எவ்வளோ கடன் வாங்கலாம், அதுக்காக ரொம்ப வாங்கக்கூடாது. எதுக்கு எது எது தேவையோ, இப்போ ஸ்கூல் ஃபீஸ் கட்டணுமா அதுக்கு வாங்கலாம், இப்போ நம்ம வீடு வாங்க போகிறோம் அதுக்கு வாங்கலாம், அப்புறம் இந்த மாதிரி நகை வாங்குகிறோம் அந்த மாதிரி வாங்கலாம். சும்மா வெட்டியாக இருந்தால் இந்த இந்த கடனை வாங்கி அந்த கடனை அடைக்கிறது, அந்த கடனை வாங்கி இந்த கடனை அடைக்கிறது, அந்த மாதிரி இதுகளில் வந்து நம்ம யூஸ் பண்ணாமல் கொஞ்சம் இது பண்ணோம்னா கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம். இப்போ உள்ள சூழ்நிலைகளை வந்து நம்ம வந்து நிம்மதியை வந்து அதிகமாக தேட வேண்டியது இருக்குது. ஓகே பாய், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நானும் ஸ்கூலுக்கு கிளம்பணும், டைம் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வீடியோட பார்ப்போம். யாருமே லைக் பண்ணலை, சப்ஸ்கிரைப் பண்ணலை. நம்ம ஃபேமிலி யாருமே காணலையே, ரொம்ப நாளாச்சு வருவாங்களே, யாரையும் காணோம். இன்னைக்கு புதுசாக ஒரு ஃபேமிலி வந்து இன்வால்வ் ஆகியிருக்காங்க, ரொம்ப நன்றி.
ஓகே, டைமிங் பார்த்தீங்களா? இப்போ ஒரு இது செய்கிறங்காட்டியுமே டைம் முடிஞ்சு போச்சு. எனக்கு ரொம்ப நேரம் வீடியோ போடணும்னு ஆசை தான், டைமிங்கு கிடையாது. இப்போ நம்ம வந்து கோலம் போடுவோம். அரிசி மாவில் வந்து நேற்றே அரைச்சி வச்சிருந்தேன் அரிசி மாவு கோலம் போடலாம். இங்கே பாருங்கள், அந்த மீன் வேறு கத்திக்கிட்டே இருக்குது, சவுண்டு விட்டுக்கிட்டே இருக்கு பாருங்கள். மணி நாலு ஆகி போச்சு, சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து கோலம் போடணும் அரிசி மாவில். அரிசி மாவில் போட்டோம்னா கொஞ்சம் வந்து மாவு வந்து அழியாமல் இருக்கும். இப்போ வந்து தெரியாது, இந்த தரைக்கு காஞ்சாதான் நல்லா தெரியும். சாயந்தரம் ஒரு வீடியோ போடுறோம். சாயந்தரம் பையனுடைய மூடு எப்படி இருக்குன்னு தெரியல, தம்பி வந்தான்னு ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன். இது வந்து இப்போ வந்து தெரியாது, சாயந்தரம் காமிக்கிறேன். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். நம்ம அன்னபூரணி இப்போ வந்து மறுபடியும் வேறு மணி பிளான்ட் வந்து மாற்றிட்டோம். நான் ஊருக்கு போனதுனால எல்லாமே இறந்து போச்சு. அக்கத்தை மூடி வச்சுட்டோம். அது நூறு நூறு சவுண்டு கேட்குது, இறந்து போயிடுச்சு. அதனால இப்போ புதுசாக ஒன்று மாற்றிட்டோம். அங்கேயும் மாற்றிட்டோம், இங்கேயும் மாற்றிட்டோம். அப்புறம் வெளியில் நான் செடி வச்சுருக்கேன். டைம் ஆயிடுச்சு, இருந்தாலும் காமிக்கிறேன். சவுண்டு போட்டுக்கிட்டே இரு, நான் போயிட்டு வந்துடுறேன், வெயிட் பண்ண. இங்கேயும் வச்சுருக்கோம் புதுசாக நம்ம. பாருங்க, இங்கே மணி பிளான்ட்டு. இல்லை, நம்ம செடி அன்றைக்கி ஆர்கனைஸ் பண்ண உங்கள்கிட்ட காமிக்கலை. இங்கே பாருங்கள், நம்ம வீட்டில் முன்னாடி வச்சுருக்கோம். அந்த இளநீர் பாயசம் செய்யலான்னு சொல்லிட்டு மூணு இளநீர் வச்சுருக்கேன். தம்பி பசங்க வந்து என்ன மழை வேற பெய்யுது எப்படி வந்து கேட்குறாங்கன்னு தெரியல. இல்லை, இங்கே ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். நான் சொன்னேன்ல மிக்சி சாறு வேஸ்ட் பண்ணாமல் எப்படி செடி வச்சுருக்கேன் பாருங்கள். நீங்களும் அந்த மாதிரி மிக்சி சாறில் வச்சு யூஸ் பண்ணுங்கள், கீழே போடாமல். மாம்பழம் எப்படி கிடக்கு பாருங்கள், தெரியுது பாருங்க, மாம்பழம் பழுத்துருச்சு. மழை பெய்ய மேகம் பயங்கரமாக இருக்குது. துணியெல்லாம் அள்ளி போட்டு போயிட்டாதான் நாளைக்கு யூனிஃபார்ம்லாம் இங்கே தான் கிடக்குது, நனைஞ்சு போயிடும். நம்ம வரங்காட்டியும் ஸ்கூலுக்கு போயிட்டு வரங்காட்டியும். நல்ல வேளை வெளியில் வந்தது நல்லதாக போச்சு. நான் பாட்டுக்கு டக்குன்னு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பேன். யூனிஃபார்ம்லாம் துவைச்சாதான் கிடக்கு. ஆனால் துணி எல்லா வேலையும் பார்த்துறோம். ஆனால் அந்த துணி மடிக்கிறதுக்கு தான் அதிகப்பா. மூணு நாள் உள்ள துணி நான் இன்னும் சேர்லேயே போட்டிருக்கேன்.
இன்னும் மடிக்கலை, துவைச்சிடலாம். மடித்து வச்சாலும் மடிச்சும் வச்சிடலாம். என் பையனுக்கிட்ட அப்பா என்ன என்னுடைய பையன் மாதிரி உங்கள் வீட்லேயே இந்த மாதிரி துணியெல்லாம் எடுத்து எடுத்து போடுற பையங்க இருந்தாங்கன்னா ஒரு சூட்கேஸில் மடித்து வச்சுருங்க. காமிக்கிறேன் அதையும். மடித்து வச்சுட்டு அவனுக்கு என்ன தேவையோ நீங்கள் உங்கள் கைப்பட எடுத்து கொடுங்க அப்படின்னு கேட்க மாட்டாங்க. அதனால ஹால்லே எடுத்து வச்சுக்கோங்க பாக்ஸில். இல்லைன்னா வீடு ஃபுல்லாக கிடக்கும், மடித்ததே வேஸ்ட்டாக ஆயிரும். அந்த மாதிரிலாம் பசங்க செய்வாங்க இப்போ உள்ள பசங்க. டைம் வந்து ஆனால் ஃபாஸ்ட்டு, ரொம்ப ஃபாஸ்ட்டு. இந்த உலகத்தில் வந்து டைமிங் முன்னாடிலாம் ஏன் உலகம் ஓட மாட்டுது ஓட மாட்டுதுன்னு சின்ன பிள்ளையிலேருந்துலாம் போன வருஷம் முதற்கடையும் ஓடாது. இந்த வருஷம்லாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடுது. ஒரு வேலையை பார்த்துட்டு இன்னொரு வேலையை பார்க்க முடியல, அந்த மாதிரி ஆயிடுச்சு.
கம்பெனியில் வாங்கிட்டு வந்தோம். பத்து ரூபா சொன்னாங்க பலேனோ.
பாருங்க, வேற டைம். இங்கே குச்சி சிட்டுக்குருவி பறக்குது. மேலே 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 அடுக்க வேண்டியதான் இதில். பாருங்க, இவ்வளவுதும் இன்னைக்கு வந்து நான் வந்து மடிக்கணும். மழை வேற வரப்போகுது, பிள்ளைங்க இன்னைக்கு நனைஞ்சிருவாங்க. ஓகே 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 பாய் மக்களே, பாய். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டைம் பாய்.